உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் ஒன்றாம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோமவாசரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாம் நாள். இன்று தசமி திதி, சித்த யோகம், அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய தினம் ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் நற்செயல், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் ஆர்வம், சிம்மம் நிம்மதி, கன்னி பாராட்டு, துலாம் வெற்றி, விருச்சிகம் நலம், தனுசு நன்மை, மகரம் பகை, கும்பம் லாபம், மீனம் வரவு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறோம்டா, ஒரு வரி மந்திரம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய, சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை பற்றி இன்றைக்கு பேச போகிறேன். நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் வாரத்துக்கு ஒரு முறை அடிக்கடி நிறைய மந்திரங்களை பற்றி உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். மாணவர்கள் கல்வியில் அதிக ஆற்றலுடன் திகழ சொல்ல வேண்டிய ஹயக்ரீவர் மந்திரம் சொல்லி தந்திருக்கிறேன். ஆரோக்கியத்திற்காக நோயாளர்கள் சொல்ல வேண்டிய தன்வந்திரி மந்திரம் சொல்லி தந்திருக்கிறேன். வீரத்துக்காக, தைரியத்துக்காக, அறிவுக்காக, ஆற்றலுக்காக, ஞாபக சக்திக்காக சொல்ல வேண்டிய ஆஞ்சநேயர் மந்திரம், ராம மந்திரம் சொல்லி தந்திருக்கிறேன்.
திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் விரைவாக ஆக வேண்டுமாக இருந்தால் சொல்ல வேண்டிய திருமண சுயம்பர பார்வதி மந்திரம் சொல்லி தந்திருக்கிறேன். கடன்காரர்களுக்கு வருமானம் தங்குவதற்காக, கடன் அடைப்பதற்காக சொல்ல வேண்டிய முருகனுடைய மந்திரம் சொல்லி தந்திருக்கேன். இப்படி நிறைய மந்திரங்கள் நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில் சொல்லி தந்திருக்கிறோம். இன்றைக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதற்காக எங்களுக்கு நல்ல சுகமாக இருக்கணும், சௌபாக்கியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரத்தை இன்றைக்கு சொல்லித்தரப்போகிறேன். இது ஒரு வரி மந்திரம், ஒரே வரி. மற்ற மந்திரங்கள் எல்லாம் ரெண்டு வரி இருக்கும், நாலு வரி இருக்கும். இந்த மந்திரம் பெரிய மந்திரம் சொல்லி தந்திருக்கிறேன். அது காயத்ரி மந்திரங்கள் சொல்லி தந்திருக்கிறேன். சூரியனை வணங்க வேண்டிய மந்திரம் சொல்லி தந்திருக்கிறேன். சந்திரனை மூன்றாம் முறை தினத்தன்று சந்திரனை வணங்க வேண்டிய மந்திரம் நிறைய சொல். இதுவும் பேப்பரும் பேனையும் எடுத்து எழுதி வச்சு கொள்ளுங்க இந்த மந்திரத்தை. எதிர் எப்பவும் மந்திரம் என்பது திரும்ப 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 சொல்லக்கூடியது. இந்த உலகத்தில் நிறைய அசைவுகள் இருக்குது. ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒவ்வொரு அசைவு இருக்குது. ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ஒவ்வொரு சத்தம் உண்டு. இது விஞ்ஞானம், மெய்ஞானம் அல்ல. விஞ்ஞானம் கூற விஞ்ஞானிகள் என்ன சொல்லுகிறோம் என்றால், உலகத்தில் உள்ள ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ஒவ்வொரு சப்தம் உண்டு என்று சொல்கின்றார்கள். இதே மெய்ஞானம் ஆன்மீகம் என்ன சொல்லுதுண்டா, ஒவ்வொரு அசைவுகளுக்கும் ஒவ்வொரு சப்தம் உண்டு என்று ஆன்மீகம் சொல்லுது. இப்போ இந்த மந்திரம் என்றா என்னண்டா, உலகத்தில் நல்ல அசைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சப்தங்களை மந்திரம்னு சொல்கிறோம். நல்ல அசைவுகள் மட்டுமல்ல, இந்த செய்வினை சூனியம் செய்யக்கூடிய மந்திரம் எல்லாம் தீய அசைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சப்த கோர்வையும் மந்திரம். அது தவறான மந்திரங்கள். செய்வினை செய்கிறதுக்கு, சூனியம் செய்கிறதுக்கு, அடுத்தவனை நோயில் விழுத்துறதுக்கு, கடனாளி ஆக்கிறதுக்கு, நோயாளி ஆக்கிறதுக்கு, மரணமடைய செய்வதற்கு உண்டான மந்திரங்களும் இருக்குது. அது தீய அசைவுகள். இப்போ நாங்கள் பார்க்குற நல்ல மந்திரங்கள் என்றால் என்னென்னா, இந்த மந்திரத்தை திரும்பி திரும்பி சொல்ல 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 பூமியில் சில நல்ல அசைவுகள் ஏற்படும். அந்த அசைவுகளினால் எங்களுக்கு பலவிதமான சுகங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து முக்கியமானது. நாங்கள் எதை நினைக்கின்றோமோ நாங்கள் அதுவாக ஆகிவிடுகின்றோம். நல்லதை நினைச்சா எங்களுக்கு நல்லது நடக்கும்.
கெட்டதை நினைத்தால் எங்களுக்கு கெட்டது நடக்கும். கெட்ட அசைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மந்திரங்களை நாங்கள் சொன்னால் அந்த தீமை எங்களையும் பாதிக்கத்தான் சொல்லும். அதே மாதிரி நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நீ நல்லா இருக்கணும், நல்லா வாழ வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று அதைத்தான் நாங்கள் நிகழ்ச்சியில் சொல்லுதோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். நல்லதை நினைச்சிங்களா நல்லது நடக்கும், நலமாயிருப்போம். இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை, வாழ்க வளமுடன், இந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை திரும்பி சொல்ல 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 உலகத்தில் பல நல்லதும் நடக்கும், எங்களுக்கும் நல்லதும் நடக்கும். இதே விட்டுட்டு நாசமாக போ, செத்துப்போ, துளைஞ்சு போ, இல்லாமல் போ, ஒளிஞ்சு போ, மூதேவி, சனியன், எரும மாடு, இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை நாங்கள் சொல்ல சொல்ல மற்றவன் நாசமாக போகிறானோ இல்லையோ, நாங்கள் நாசமாக போய்விடுவோம். அதனால் வார்த்தைகளுக்கு அதிகமான பலன் உண்டு. நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் வந்து உலகத்தில் பலவிதமான அசைவுகளை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறது, இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை எந்த காலத்திலும் சொல்லாதீர்கள். நாசமாக போ, சில பேரோட வாசை விளையாட்டாக கேளிக்கையாக சிரித்து கொண்டு கூட அதை நாசமாக போடா என்று சும்மா சொல்லுறது. அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லாதீர்கள். துளைந்து போ, இறந்து போ, செத்து போ என்று கூட சில பேர் சொல்லுவினம். எப்படி சொல்லுகிறோம்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லாதீர்கள். அந்த வார்த்தைகள் உலகத்தில் தீய அசைவுகளை, தவறான அசைவுகளை ஏற்படுத்தும், எங்களையும் அது பாதிக்கும். எனவே தப்பி தவறி கூட கோபத்தில் கூட இந்த தவறான வார்த்தைகள், கோபம் வந்தால் கூட சரி நல்லா இரு, நல்லா இருந்துட்டு போ, நீ நல்லா இரு, எனக்கு நீ துன்பம் தான் செஞ்ச, எனக்கு கஷ்டம் செஞ்ச, ஆனாலும் பரவாயில்லை, நான் கஷ்டப்படுறேன், நீ நல்லா இரு, இப்படி சொல்லுவதற்கு பழகி கொள்ளுங்கள். எதிர்மறை வார்த்தைகள் எதிர்மறையான விஷயங்களை நடத்தும். நேர்மறை வார்த்தைகள் நேர்மறையான விஷயங்களை நடத்தும். வார்த்தைகளுக்கு நல்ல உலகத்தில் நல்ல அசைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான இதைத்தான் திருவள்ளுவர் கூட சொல்லுறார். காய் இருப்ப கனி கவ கனி இருப்ப காய் கவர்ந்தது. நல்ல மாம்பழம் இருக்கேக்குள்ள ஏன் புளிக்கிற மாங்காய் அள்ளி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ, நல்ல அருமையான வார்த்தைகள் இருக்கேக்குள்ள ஏன் தவறான வார்த்தைகளை சொல்லுகின்றீர்கள் என்று திருவள்ளுவர் கேட்கிறார். நம் வார்த்தைகளால் மற்றவர்களுடைய மனம் நோகும்படி நாங்கள் பேசக்கூடாது.
அப்படி பேசினால் அது எங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். நம் வார்த்தைகளால் மனம் வாழும்படி, அவர்கள் உற்சாகப்படும்படி, நல்லா இருக்கணும், நீ நல்லா படிக்கணும், பரீட்சையில் சித்தியடையணும், சந்தோஷமாக வாழ வேண்டும், வாழ்க வளமுடன், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நீ தீர்க்க ஆயுஷோடு இருக்கணும், நோயில்லாத வாழ்க்கை, உனக்கு நிறைந்த செல்வம், அதைத்தான் நாங்கள் சொல்கிறது நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோட வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துறது. அப்படி வாழ்த்தைக்குள்ள மற்றவரும் வாழ்வார்கள், நாங்களும் வாழ்வோம். மற்றவர்களுடைய மனது புண்படுற மாதிரி பேசக்கூடாது. இப்போ மந்திரத்தை பார்ப்போம். ஓம் சுகம் சௌபாக்கியம் தேகி தேகி எழுதி வச்சுக்கொள்ளுங்க. இது ஒரு வரி மந்திரம்தான். ஓம் சுகம் சௌபாக்கியம் தேகி தேகி, சுகம் சௌபாக்கியம் தேகி தேகி. இதை இருபத்தி ஒரு முறை இருபத்தி ஒரு தினங்கள் சொல்லி வாருங்கள். அதுக்கு பிறகு உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்க. சுகம் சௌபாக்கியம் தேகி தேகி. சரி, Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்வி. வான்மதி அன்னலிங்கம் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறா. வான்மதி அன்னலிங்கம் Shakthi TV ஃபேஸ்புக்கு. அவ மேச ராசி, கார்த்திகை நட்சத்திரம், இந்த ஆண்டு அரச வேலைக்கு வாய்ப்புண்டா என்று கேட்டிருக்கிறார். அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதான்றது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் இந்த பதிலை நான் சரியாக சொல்லலாம். ஆனாலும் நீங்கள் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதத்துக்கு முன்னுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கும். ஜாதகத்தில் சூரியன் தான் அரசாங்க வேலையை சொல்லுற கிரகம். அந்த சூரியனை பொறுத்து தான் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா இல்லையான்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லிலும், மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ரெண்டு ரிஷபத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது போல் கௌரவமான வருமானம் உள்ள நல்ல வேலை. அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதம், இப்போ ஆறாம் மாதம் நடக்குது, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அஞ்சாம் மாதத்துக்கு முன்னர் நீங்கள் இப்போ இருந்து, என்னையா அடுத்த வருஷத்தை சொல்கிறீங்க, நான் இப்போ கேட்குறேன்னா, இப்போ இருந்து இந்த வருஷம் அஞ்சாம் மாதம் ஒன்றாம் தேதியில் இருந்து அடுத்த வருஷம் அஞ்சாம் மாதம் மட்டும் குரு உங்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால வான்மதி அன்னலிங்கம் உங்களுக்கு கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு குரு பலன் பூரணமாக இருப்பதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். குரு பலன் இருந்தால் வேலை கிடைக்கும். புதிய முயற்சிகள் செய்யலாம், புதிய முதலீடுகள் செய்யலாம், வியாபாரம் தொடங்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நேர்களே, இந்த மந்திரத்தை சொல்லுங்கோ. நீங்கள் ஃபேஸ்புக் ஊடாக, சக்தி டிவியின் ஃபேஸ்புக் ஊடாக என்னிடம் நீங்கள் கேள்விகளை கேட்கலாம். ஆன்மீகம் சம்பந்தமான, ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளை கேட்டால் அதற்குண்டான விடையை நான் தருவேன். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.